சந்திரபாபு நாயுடு வந்து ஐயா தேவேந்திர பட்னாவிஸ் ஐயா பிரமோத் சாவந்த் ஐயா கோவாவுடைய முதலமைச்சர் மகாராஷ்டிரா முதலமைச்சர் ஆந்திராவுடைய முதலமைச்சர் எல்லாரும் இடத்துல இந்தியாவில் குறிப்பாக நம்முடைய கோவில்களை மையப்படுத்தி எப்படி ஒரு பொருளாதார மாடலை உருவாக்கலாம் இன்னைக்கு அயோத்தியாவை பார்க்குறோம் காசியை பார்க்குறோம் உஜ்ஜயனை பார்க்கறோம் புனரமைக்கப்பட்ட பிறகு பூரி ஜெகநாதர் ஆலயம் உட்பட புனரமைக்கப்பட்ட பிறகு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் ரெவென்யூ ஜென்ரேட் ஆகுது அதாவது கோவிலுக்கு சாமி கும்பிட போறோம் தர்மத்தை காக்க போறோம் ஒரு பக்கமாக இருந்தாலும் கோவிலை வச்சு எப்படி ஒரு பொருளாதார மாடல் உருவாகும் அப்படிங்கறது இந்தியா முழுவதும் பார்க்குறோம் அதை பத்தி ஒரு கலந்தாய்வு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு நானும் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய கோயில்கள் எப்படி இருக்கு குறிப்பா மிஸ்மேனேஜ்மெண்ட் பார்ட் நாற்பத்தி நான்காயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு கோயில் எச்சாரன் இருக்காங்க பட் சரியில்லை என்ன பண்ணணும் எவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்கு அதை எப்படி அன்லாக் பண்றது இதெல்லாம் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு அதனால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்கள் கூட நம்ம திருப்பதியில இருக்கோம் திருப்பதியினுடைய மதிப்பு திருப்பதி கோவிலினுடைய மார்க்கெட் வேல்யூ மதிப்பு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் இதை கணக்கீடு செஞ்சுருக்காங்க பதினாறாயிரம் கோடி ரூபாய் வங்கி கணக்கில் வைப்பு தொகையாக இருக்குது பத்து டன் கோல்டு வங்கியில் இருக்குது ரெண்டரை டன் கோல்டு ஆர்னமெண்ட்டாக இருக்குது வருஷத்துக்கு ரெவென்யூ மட்டும் ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணுறாங்க டிடிடி அப்படி இருக்கும் பொழுது திருப்பதி தேவஸ்தானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்ரெண்டு அதே காலகட்டத்தில் வந்து ஒரு சட்டம் நம்ம எச்ஆர்என்சி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கோவில் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பு தமிழ்நாட்டுல எத்தனை கோவில் நம்ம கோடி கோடி சொல்ல சொல்ல முடியும் முடியும் அல்லது டெம்பிளுக்கு அவ்வளவு வேல்யூ இருக்கு அதை அன்லாக் பண்ணோம்னா அந்த கோவில் மட்டுமல்ல கோவில் சார்ந்து இருக்கக்கூடிய மாவட்டம் மட்டுமல்ல அந்த பகுதியே இந்த பொருளாதார அடிப்படையில் முன்னேறலாம் ஹார்வர்ட் ஸ்டடி திருப்பதிய பத்தி ஹார்வர்ட் பண்ணிருக்கக்கூடிய ஸ்டடியும் நான் கோட் பண்ணி சொன்னேன் திருப்பதியில் எந்த மாதிரி வேலை வாய்ப்பை திருப்பதி தேவஸ்தானம் உருவாக்கிருக்கிறாங்க தேவஸ்தானத்தை நம்பி திருப்பதியை சுற்றி எந்த மாதிரி இண்டஸ்ட்ரி வந்திருக்கு டிரான்ஸ்போர்டேஷன் பிசினஸா இருக்கலாம் ஃபுட்டு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸா இருக்கலாம் ஏன்னா கோயிலுக்கு என்னென்ன தேவையோ ஒரு பெரிய நகரமே இங்கே உருவாகிருது அதை தமிழ்நாட்டிலையும் செய்யணும் அது நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்பதெல்லாம் அங்கே பேசியிருக்கேன் எல்லா தமிழ்நாட்டிலையும் பேசுகிறதாங்கன்னா புதுசாக நான் எதுவும் சொல்லல திறந்து வச்சுக்கிட்டே இருக்கேன் அஞ்சு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் நிலம் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பாலிசி டாக்குமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க ஆனால் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்ச ஏக்கர் காணாம போயிடுச்சு ஓர பாயிண்ட் ஆஃப் டைம் ஒரு லட்ச ஏக்கர் காரணம் என்னென்னா என்கரோச்மெண்ட்டு திரும்ப பிடிக்கிறது இல்லை ரெட்ரிவ் பண்ணுறது இல்லை மொத்தமாக அறநிலைத்துறை இந்த லேண்ட் இவ்வளோ அதெல்லாம் கோட் பண்ண எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் லேண்டு எவ்வளோ ப்ராப்பர்ட்டி வச்சுருக்காங்கன்னு அவங்க காட்டுறது முந்நூறு கோடி ரூபாய் வருமானம் காட்டியிருக்காங்க ஆனால் அதெல்லாம் நியாயமாக மார்க்கெட் வேலியில் போனீங்கன்னா ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே குறைந்தபட்சம் வருமானம் வரும் அதை வச்சு எத்தனையோ வேலைகள் செய்யலாம் அதனால் தான் இன்எஃபிஷியன்ட் மேனேஜ்மெண்ட்டு ஒரு கவர்மெண்ட் கண்ட்ரோல் எடுத்து இவோஓ போடுறனால எவ்வளோ இன்னஃபிஷியண்ட்டாக இருக்கு அப்படின்னு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு